தலைக்கு அருகில் மிருதுவாக கேட்டது ரேவதியின் குரல். ஏங்க, அஞ்சடிக்க போகுது, எந்திரிங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். விரல்கள் ராம்ஜியின் நெற்றியை வருடின. மென் சிரிப்பும் மலர்ச்சியும் சேர்ந்த நெகிழ்ச்சி. ம், சரி சரி, தெரியும் எனக்கு. இன்னும் 5 நிமிஷத்துல எந்திரிச்சுக்கிறேன் என்று அழுத்தமாக சொன்னார் ராம்ஜி. மொபைல் போனை எடுத்து மென்மையாக அவர் கையில் வைத்து, உங்க வாக்கிங் நம்பர் ஃபோன் பண்ணுகிறார், இந்தாங்க பேசுங்க என்றாள் ரேவதி. குட் மார்னிங் சால்ஜி, இன்னைக்கு உனக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லையா? வாழ்த்துக்கள் நண்பா. இன்னைக்கு கிளித்தோப்பு வரைக்கும் வாக்கிங் போகலாமா? அந்த இடம் உனக்கு பிடிக்குமே என்று சிரித்தார் பூபதி. குட் மார்னிங் பூபதி, 10 நிமிடத்தில் ரெடியாகி வாசலில் நிற்கிறேன். சரிப்பா, கிரேட் டே, வச்சுடுறேன். காலை வேலைகளை முடித்து காத்திருந்து ரேவதி நீட்டிய ஃபில்டர் காஃபியை குடித்துவிட்டு நடைப்பயிற்சிக்கு காலணி அணிந்து வாசலுக்கு வந்தார். பின்னாலேயே நின்று வழி அனுப்பி வைத்தாள் ரேவதி. மனதில் ஓடும் எண்ணங்களை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. பூபதி பேசிக்கொண்டே வந்தது எதுவும் அவரது காதில் பதியவில்லை. எழுத்தராக ஆரம்பித்த வாழ்வு கடின உழைப்பும் கட்டுப்பாடும் சிறு லட்சியங்களுமாக இன்று அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் 46 ஆண்டு கால வாழ்க்கை முற்றுபெறப் போகிறது. எத்தனை சவால்கள், எவ்வளவு ஊழியர்கள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு தோல்விகள், எத்தனை வெளிச்சங்களோ. ஆனால் கடைசியில் எஞ்சி நிற்பது என்ன? பெயர், புகழ், பெருமிதம், பெருமை. அப்படித்தான் அவருக்கு தோன்றியது. சார், இந்த ரெயின்போ கம்பெனிக்கு 4 மெயில் போட்டுட்டேன். கொட்டேஷனுக்கும் நம் கம்பெனி வச்சிருக்கிற மினிமம் தொகைக்கும் சம்பந்தமே இல்லை சார். தினமும் 10 ரிமைண்டர் போடுறேன். ப்ளீஸ் சார், என்ன பண்ணலாம்னு ஐடியா சொல்லுங்க என்று ஓடி வருவார் நடராஜன். புன்னகைத்தபடியே, don't very நட்டு, பார்த்துக்கலாம். பதில் போட்டாச்சு இல்லையா, ஜஸ்ட் விட்டுடுங்க, பெருசா எடுத்துக்காதீங்க என்பார் ராம்ஜி. பார்த்து பார்த்து கவனிக்கிறேன் சார் வீட்டை. ஆனாலும் கணவருக்கு திருப்தியே இல்லை. எப்பவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னால் அமைதியா வேலை பண்ணவே முடியவில்லை. சண்டை வாக்குவாதம்னு தினமும் ரகளையாக இருக்கு சார். கண்ணை கசக்கி கொண்டு வந்து நிற்பாள் யாமினி. சரிம்மா, கவலைப்படாதே. குடும்ப விழான்னு இந்த மாத கடைசியில் நம் கம்பெனியில் கெட் டுகெதர் இருக்கு இல்லையா, அவரை அழைச்சிக்கிட்டு வா, நான் பொறுமையா பேசி புரிய வைக்கிறேன். தந்தையாக தன்னை பாவித்து யாமினியின் கணவர் தினகருடன் மனம் விட்டு பேசினார். யாமினியின் அலுவலகத்திறன் பற்றி பேச்சோடு பேச்சாக சொல்லியது மற்ற ஊழியர்கள் அவள் மேல் மதிப்புடன் இருப்பதை கோடிட்டு காட்டியது என அவர் அவனுடன் செலவழித்த 15 நிமிடங்களில் தன் வாழ்வில் நட்சத்திர ஒளியே வந்துவிட்டதாக சொன்னாள் யாமினி.
கென்னி, ரங்கராஜன், அரவிந்தன், சேகர், சித்ராதேவி என்று அத்தனை பேரும் சார் சார் என வாய் நிறைய அழைத்து மனம் விட்டு சிரித்து சொந்த பெரியப்பா சித்தப்பா போல பாவித்து பழகினார். தலைமை அலுவலகமோ மண்டல அலுவலகமோ யார் வந்து போனாலும் அவருடைய கிளையை பற்றி சிறப்பான வரிகளை ஆசையாக எழுதிவிட்டும் போவர். கேன்டீன் நடத்தும் Kesavan, house keeping team Velamma, security Govindan என யாருமே அவர் முகம் பார்த்ததும் மலர்ந்து வணக்கம் சொல்லி அவ்வளவு அன்பு காட்டுவார். அவர் மனம் நெகிழ்ச்சியில் இலகியது. எல்லோருக்கும் பிடித்தமானவராக வாழ்கிற வாழ்வு எவ்வளவு பாக்கியமானது. இலகிய மனது பெற்றோரால் வாய்த்தது. கனிவும் கண்ணியமும் மனிதனின் ஆதிகுணம் என்று ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தது. முடிந்தவரை அனைத்தையும் நேசிப்பது என்பது தானாக வளர்த்து கொண்ட எளிய கோட்பாடு. பிரிவு உபசார விழாவில் அனைவருமே கண் கலங்கினார்கள். சார், ஆனால் தன்னை மகள் போலவே நினைக்கிற மேலதிகாரியாக ராம்ஜி சார் இருந்தார். நீங்க தான் எனக்கு குரு. சொல்லப்போனால் இப்பொழுதும் ஒரு சிறிய பிரச்சனையில் இருக்கிறேன். நாளையே சார் வீட்டுக்கு போய் அவரிடம் ஆலோசனை கேட்பேன். அந்த நாற்காலியில் சார் தவிர வேறு யாரால் பொருத்தமாக இருக்க முடியும்? நாளை முதல் அந்த நாற்காலியை பார்க்கும் பொழுதெல்லாம் மனசு வலிக்கும். சார் ப்ளீஸ், நீங்கள் தினம் ஒரு முறை ஏனும் வந்து போகணும். அப்பத்தான் இந்த பில்டிங் கூட ஆறுதலாக உணரும். தன்மையாக நடப்பது மட்டுமல்ல, ரொம்ப திறமைசாலி சார் நீங்கள். இந்த போஸ்ட்டுக்கு வந்த பிறகுதான் பிரான்ச் 8 மடங்கு லாபம் ஈட்டுச்சு. நமக்கெல்லாம் ஆண்டுக்கு 2 முறை இன்சென்டிவேஷன் கிடைக்கிறது சாம்ஜி சார் தான் காரணம். எங்களை இப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. உங்கள் கைடன்ஸ் எப்பவும் வேணும். நான் வரலாமா சார் உங்களை பார்க்க என ஊழியர்கள் ஒருத்தர் விடாமல் பேசியவை வெறும் பாராட்டுக்கள் அல்ல என்று நினைத்த பொழுது அவர் மனம் கசிந்தார். மகிழ்ச்சி நிரம்பிய நெஞ்ச பரவசத்தில் திளைத்தது. நானும் உங்களை ஊழியர்கள் என்று மட்டும் நினைத்ததில்லை. இவ்வளவு பேரையும் நான் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் போலத்தான் இருக்க வேண்டும் என நினைத்தேன். அப்படியே காலம் போனது. மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. எனக்கும் உங்களை எல்லாம் பிரிவதற்கு மன கஷ்டமாக இருக்கிறது. என்ன செய்வது? ஓய்வும் பிரிவும் காலத்தின் ஆணைகள் அல்லவா? ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என் வீடு எப்பொழுதும் உங்களுக்காக திறந்தே இருக்கும். நானும் அடிக்கடி வருகிறேன். ஒத்துழைப்புக்கும் அன்பிற்கும் நன்றி என ராம்ஜி பேசி முடித்த பொழுது அமைதியும் கண்ணீரும் மட்டுமே எஞ்சி இருந்தன. மாதங்கள் ஓடியது. வண்டி சாவியுடன் ஒரு நாள் வந்து நின்றான் மகன். அப்பா, எங்கேயாச்சும் போகணும்னா சொல்லுங்க, ஆஃபீஸ் போகிற வழியில் ட்ராப் பண்ணுகிறேன். இல்லை, நீ கிளம்புப்பா.
அடுத்து மகள், அப்பா கன்னிமா பக்கம் போனால் இந்த புக்கு எடுத்துக்கிட்டு வாங்க, the laws of human nature தேவைப்படுது என்றாள் மகள். சரிம்மா, பார்க்கிறேன். வாசல் பக்கம் வந்து நின்றார். 10 மணிக்குள் தெரு வெறிச்சோடி இருந்தது. மொபைல் போன் அடிப்பது போன்று மனதின் ஒலி விரைந்து வந்து பார்த்தார். இல்லை, அது அமைதியாக கிடந்தது. வாசல் பக்கம் ஏதோ நிழல் தெரிவது போல் பிரம்மை. வேகமாக போய் பார்த்தார். வேப்ப மரத்தின் நிழல் மட்டுமே இருந்தது. என்ன உலகம் இது? என்ன வகையான மனிதர்கள் எல்லோரும்? ஒரு அழைப்பு இல்லை, யாருடைய வருகையும் இல்லை. ஓய்வுக்கு பின் ஒரு முறை இவர் அலுவலகம் போன பொழுது உட்கார சொல்லி எல்லோரும் அவரவர் வேலையை பார்த்தனர். யாமினியோ நட்டுவோ தவறி கூட அவர் பக்கம் திரும்பவில்லை. முதல் வாரமல்லவா, வேலைப்பளு என்று சமாதானம் செய்து கொண்டார். அடுத்த வாரம் போன பொழுதும் அப்படியேதான் இருந்தனர். அதற்கு அடுத்த வாரமும் அதே நிலைமை என்ற பொழுதுதான் அவருக்கு மண்டையில் ஓங்கி கொட்டியது போல் இருந்தது. உண்மை உலகம் புரிந்த பொழுது ஏற்பட்ட அதிர்ச்சியில் நெஞ்சு வலிப்பதை உணர்ந்தார். தனக்கு கிடைத்த மதிப்போ மரியாதையோ தன் நாற்காலிக்கும் பதவிக்கும் கிடைத்தவை என்ற உண்மை தீயை போல சுட்டது அவருக்கு. வெயில் ஏறிட்டது. உள்ளே வாங்க, இன்னைக்கு வாக்கிங் கூட போகல, முகமே வாடி இருக்குது, ஏங்க தலை எதுவும் வலிக்குதா என அருகில் வந்து நெற்றியை தொட்டு பார்த்தாள் மனைவி ரேவதி. ஐயோ ஆமாங்க, சூடு தெரியுது, புழுங்கலரிசி கஞ்சி வைக்கிறேன், கொஞ்ச நேரம் படுங்க என தோள் பற்றி இழுத்து வந்து படுக்க வைத்தாள். திரைச்சீலையை விலக்கிவிட்டாள். 5 நிமிடங்களில் அற்புதமான நொய்க்கஞ்சியை தயாரித்து வந்து குடிக்கச் செய்தாள். கண்கள் சொக்க உறக்கம் தானாக வந்து அரவணைத்தது. மதியம் எழுந்ததும் மிளகு ரசம், நாத்தங்காய் என்று அருமையான சுவையுடன் உணவு தொண்டையில் இறங்கி மனதின் மென்மையை குறைப்பதை உணர்ந்தார். மாத்திரையை ராத்திரி போட்டுக்கலாம், இப்ப எப்படி இருக்குது? கால் பிடித்து விடட்டுமா? சளி காய்ச்சல்னு வந்து நீங்க படுத்ததே இல்லையே, பார்க்கவே ரொம்பமா கஷ்டமா இருக்குதுங்க என்று கண்களில் நீர் பளபளக்க சொன்ன ரேவதியின் கைகளை பற்றினார். ரேவதி, என்னை மன்னிச்சிடுமா என்றார். மலை அடிவாரத்திலிருந்து அழைப்பது போல இருந்தது குரல். அட ஏங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க என்று பதைத்து போனாள். இல்ல ரேவதி, பெரிய மனுஷினி, பெரிய வார்த்தைக்கு உன்னை விட தகுதியா யாருமே இல்லை. என்னை எனக்காக மட்டுமே ஏத்துக்கிட்டு அன்பும் மதிப்பும் தருகிற தேவதை நீதான் என்று அவர் தழுதழுத்த பொழுது புரிந்தும் புரியாமலும் அவர் கைகளை பற்றி கொண்டாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. Thank you.